நம்ம பல தடவை சொல்லிக்கிறோம், 80ஸில் உலகநாயகன் kamalhaasan சரி, சூப்பர் ஸ்டார் ரஜினியும் சரி, தொடர்ந்து வெற்றி மேலே வெற்றியிலே கொடுத்துருந்தாங்க. இதில் kamal பார்த்தீங்கன்னா 16 வயதினிலே, அதுக்கப்புறம் சிகப்பு ரோஜாக்கள்னு வித்தியாசமான படங்களையும் வித்தியாசமான கதாபாத்திரங்களையும் தொடர்ந்து பண்ணிட்டே இருப்பார். ஆனாலும் கூட மிக பிரபலமான தயாரிப்பு நிறுவனங்கள் ஏவிஎம், பிரசாத் இவங்க மாதிரியான ஆட்கள் கமலை வந்து தொடர்ந்து கமர்ஷியல் படங்கள் மட்டும் பண்ணுன்னு தொடர்ந்து வலியுறுத்தி வந்தாங்க. ஆனால் kamal வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்கிறத மீறவும் முடியாமல் அதை பண்ணவும் முடியாமல் மண்டை காய்ச்சிட்டு இருந்தார். அப்போ தான் அந்த காக்கி சட்டை, சகலகலா வல்லவன், தூங்காதே தம்பி தூங்காதுன்னு ஏகப்பட்ட வெற்றி படங்கள், குரு உள்ளிட்ட நிறைய படங்கள். ஆனாலும் kamal பார்த்தீங்கன்னா நல்ல படங்களை மட்டும்தான் கொடுத்து வெற்றி பெற வைக்கணும்னு நாயகன் மாதிரியான படங்கள் ட்ரை பண்ணார். 100வது படமான ராஜபார்வையே பார்த்தீங்கன்னா அவரே தயாரித்தார், படம் தோல்வி. ஸோ அப்படிப்பட்ட kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் தான் விருப்பப்பட்டதை பண்ண ஆரம்பிச்சார். நாயகன், சத்யா, அபூர்வ சகோதரர்கள், குணா, மகாநதி, அன்பேசமுன்னு வித்தியாசமான படங்களும் ஒரு பக்கம் அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு முழு நீள காமெடி படங்களும் பண்ண ஆரம்பிச்சார். ஸோ 90ஸ்லேருந்து கமலோட ரூட் இதுதான். பக்கா கமர்ஷியல் படங்களே பண்ண மாட்டார். மீறி பண்ணால் இயக்குநர்களுக்காக பண்ணுவார். வேட்டையாடு விளையாடு, அது கூட ஒரு மிகப்பெரிய அளவில் கமர்ஷியல் படம் சொல்ல முடியாது, ஒரு ஸ்ட்ரைட் ஃபிலிம், அவ்வளோதான். ஆனால் அப்படிப்பட்ட கமலஹாசனே பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விக்ரம் 2ல் வந்து படு பயங்கர ஒரு மசாலா படமாக பண்ணி தள்ளிட்டார். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் கூத்து, ஏகப்பட்ட வன்முறை, வயலன்ஸ், துப்பாக்கி சூடு, பாம்பு வெடிக்கிறது, ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அந்த படம் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு. இப்போது அதை முன்னிட்டு ஒரு பிரபலம் வேறு யாரும் இல்லை, நம்ம கங்கை அமரன் அவர்களை பார்த்தீங்கன்னா ஒரு விழா மேடையிலேயே கமலை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த இண்டஸ்ட்ரியே வெறும் வயலன்ஸ் இண்டஸ்ட்ரியாக மாறிடுச்சு, சும்மா பஞ்சு டைலாக்கு, மாஸ் படம், அது இதுன்னு ஏகப்பட்ட பேர் இப்படியே பண்ணிட்டு இருக்காங்க. மற்றவங்க பண்ணால் கூட பரவாயில்ல, கமலே மாறிட்டார் பாருங்க. இன்னைக்கு நடக்கிற இந்த துப்பாக்கி கலாச்சாரத்துக்கு கமலே மாறிட்டார் அப்படிங்கிறதா எனக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. விக்ரம் படம் பாருங்க, அவர் வந்து ஏகப்பட்ட துப்பாக்கிகளை வந்து தூக்கி சுடுறாரு, நிறையா துப்பாக்கிகளை வந்து வகைப்படுத்துறாரு. இது இந்த வருஷம் துப்பாக்கி தான், அது அந்த வருஷம் துப்பாக்கி, இது நாளைக்கு இந்த துப்பாக்கி தான் வந்து வரப்போகுது அப்படிலாம் வந்து அவ்வளோ லிஸ்ட்டு போடுறாரு. ஸோ கமலே மாறிட்டார் அப்படிங்கிறதா மிகப்பெரிய வருத்தமாக இருக்குதுன்னு சொன்னவர் கங்கை அமரன். அதே மாதிரி உங்களுக்கு இளைஞர்கள் தயவு செஞ்சு இனிமையான கதைகளில் இல்லை மக்களுக்கு என்ன கதை தேவைப்படுமோ, சமூகத்துக்கு என்ன மாதிரியான கதை சொல்லணுமோ அதை சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வன்முறையை தவிர்த்துருங்க. ஏன்னா இந்த படத்தோட ட்ரைலர் பார்க்கும்போதும் எனக்கு அப்படி தான் தோணுதுன்னு அந்த டீமுக்கும் ஒரு அட்வைஸ் பண்ணார். ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.